நாம் கண்டதெல்லாம் கனவும் அல்ல, நாம் உண்டதெல்லாம் உணவும் அல்ல. நாம் கண்டதில் நல்ல உணவு கனவு பலிக்கும். நாம் கண்டதில் நல்ல கனவு பலிக்கும். நாம் உண்டதில் நல்ல உணவு தெரிக்கும். நாம் கவலையில் காண்பது மர்ம கனவு. நாம் கவலையில் காண்பது மர்ம கனவு. நாம் கனவில் உண்பது தர்ம உணவு. நாம் கவலையில் காண்பது மர்ம கனவு. நாம் கனவில் உண்பது தர்ம உணவு. நாம் விழித்திருந்து காண்பது வெற்றி கனவு. நாம் விழித்திருந்து காண்பது வெற்றி கனவு. நாம் ஒளியின் வழி தெரிந்து காண்பது பக்தி கனவு. நாம் விழித்திருந்து காண்பது வெற்றி கனவு. நாம் ஒளியின் வழி தெரிந்து காண்பது பக்தி கனவு. நாம் கனவிலும் தேடுவது பணத்தை. நாம் கனவிலும் தேடுவது பணத்தை. நாம் கனவிலும் காணக்கூடாது பிணத்தை. தூக்கம் என்பது சாவின் சாயல். தூக்கம் என்பது சாவின் சாயல். ஏக்கம் என்பது பாவத்தின் வாயில். ஏழையை ஏளனம் செய்வதே கோழையின் வேலை. ஏழையை ஏளனம் செய்வதே சில கோழைகளின் வேலை. ஏழைக்கு இரக்கம் காட்டாது பண பேழைகளின் மூளை. நாம் உழைத்தால்தான் கிடைக்கும் ஊதியம். நாம் உழைத்தால்தான் கிடைக்கும் ஊதியம். யாராயிருந்தாலும் உழைக்காமல் நடக்காது காரியம். பல மொழி கற்றவருக்கு பல வழிகள் தெரியும். பல மொழி கற்றவனுக்கு பல வழிகள் தெரியும். தலைக்கணம் இல்லாதவனுக்குத்தான் தமிழ் இலக்கணம் புரியும். பல மொழி கற்றவனுக்கு பல வழிகள் தெரியும். தலைக்கணம் இல்லாதவனுக்குத்தான் தமிழ் இலக்கணம் புரியும். கற்றவனை அவனை பெற்றவனும் மதிப்பான். கற்றவனை அவனை பெற்றவனும் மதிப்பான். பொருள் பெற்றவனை மற்றவனும் துதிப்பான். என் நிலையிலும் முன்னிலை வகிக்க வேண்டும் நம் நாடு. என் நிலையிலும் முன்னிலை வகிக்க வேண்டும் நம் நாடு. நம் நாடு முன்னிலை வகிக்காவிட்டால் கண்ணீரில் தான் குளிக்கும் நம் வீடு. என் நிலையிலும் முன்னிலை வகிக்க வேண்டும் நம் நாடு. நம் நாடு முன்னிலை வகிக்காவிட்டால் கண்ணீரில் தான் குளிக்கும் நம் வீடு. நம் நாடு முன்னேற நமக்கு கல்வி அவசியம். நம் நாடு முன்னேற நமக்கு கல்வி அவசியம். நாம் பெற்ற கல்வியில்தான் இருக்கிறது நாம் நாட்டு செல்வ செழிப்பின் ரகசியம்.
நம் நாடு முன்னேற நமக்கு கல்வி அவசியம். நாம் பெற்ற கல்வியில்தான் இருக்கிறது நம் நாட்டு செல்வ செழிப்பின் ரகசியம். யாரையும் சார்ந்து வாழாதே, யாரையும் சார்ந்து வாழாதே, பின் மனம் சோர்ந்து போகாதே. மனிதனின் தன்மானத்திலிருந்தான் பிறந்தது விஞ்ஞானம். மனிதனின் தன்மானத்தில் இருந்துதான் பிறந்தது விஞ்ஞானம். அந்த விஞ்ஞானத்திற்கும் உயிர் தருவது மெய்ஞானம். மனிதனின் தன்மானத்திலிருந்துதான் பிறந்தது விஞ்ஞானம். அந்த விஞ்ஞானத்திற்கும் உயிர் தருவது மெய்ஞானம். விஞ்ஞானம் என்பது பருப்பொருள். விஞ்ஞானம் என்பது பருப்பொருள். மெய்ஞானம்தான் அனைத்திற்கும் கருப்பொருள். விஞ்ஞானம் என்பது பருப்பொருள், மெய்ஞானம்தான் அனைத்திற்கும் கருப்பொருள்.